வணக்கம் மக்களே, இப்போ நம்ம புதிய பாம்பன் ரயில் பாலத்தோட அப்டேட்டுக்காக வந்திருக்கோம். நம்ம பாம்பன் பாலத்தோட தொடக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு புதிய பாம்பன் ரயில் பாலம் என்ன ஆச்சு, இப்போதைக்கு என்ன கண்டிஷனில் இருக்குது, அதாவது உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாவே தெரியும். ஏன்னா நம்ம புதிய பாம்பன் பாலத்தில் என்னென்ன வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு, என்ன வேலைகள் நடக்க போகுது, என்னென்ன வேலைகள் இப்போதைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வாரத்துக்கு ஒரு முறையாவது புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை நம்மளோட Meenavan knowledge YouTube சேனலாக இருக்கட்டும், இல்லை ஃபேஸ்புக் பேஜாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் Instagram பேஜ் எல்லாத்துலேயுமே போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புதிய பாம்பன் பாலம் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும், ஓகேங்களா? நம்ம இப்போ இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புதிய பாம்பன் பாலத்தோட தொடக்கம், அதாவது மண்டபத்தோட எண்டு புதிய பாம்பன் பாலத்தோட தொடக்கம். இங்கே இருந்து இறுதி வரைய வந்து நம்ம கவர் பண்ணுவோம். டாப் டு எண்டு உங்களுக்கே வந்து இந்த வீடியோ பார்த்துட்டா என்னென்ன வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு, என்னென்ன வேலைகள் நடக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்களே வந்து தெரிஞ்சுக்கிறலாம். ஸோ இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா புதிய பாம்பன் பாலத்தில் என்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குதுன்னா, அந்த பாலங்களுக்கு கீழே வந்து இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆயிருச்சு. இந்த ட்ராக்கெல்லாம் வச்சு ஒரு வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. அதனால் ஏதாவது கொஞ்சம் கரல் பிடிச்சிருந்தாவோ இல்லை ஏதாவது சேதாரமாக இருந்தாவோ அதை செக் பண்ணிக்கிட்டே வந்து அதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே வர்றாங்க மறுபடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த பாலங்களுக்கு கீழே வந்து ஒரு பிளாக் கலரில் ஒரு சப்போர்ட் மாதிரி இருக்குது. ஸோ அந்த மெட்டீரியலை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம லாஸ்ட் வீடியோவில் காட்டியிருந்தோம். ஏன்னா இது வந்து கடலில் இருக்கிறனால, கடல் காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கிறனால இதை வந்து எப்போதுமே செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஏதாவது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும்னாலும் பண்ணிக்கிடுவாங்க, ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய பாம்பன் பாலத்தை வந்து பிப்ரவரியில் ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ணலை. அதுக்கப்புறம் ஜூன் ஜூலைக்குள்ளே வந்துடும்னு சொன்னாங்க. இப்போ போகிற வேலைகளை பார்த்தா மேக்ஸிமம் இந்த இயர் எண்டுன்னு சொல்கிறதே கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ பார்க்கலாம் இயர் எண்டுக்குள்ளேயாவது வேலைகள் முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் இருந்து போட்டு எல்லாமே மீன் பிடிக்கிறதுக்கு போகிறாங்க. அதாவது இன்றைக்கி சனிக்கிழமை, ஆக்சுவலாக போன சனிக்கிழமை தான் அறுபது நாள் ஸ்ட்ரைக்குக்கு அப்புறம் கடலுக்கு போயிருந்தாங்க. ஆனால் போன அன்னைக்கே ஒரு போட்டு தாழ்ந்தனால கெட்டில் போட்டாங்க, அதாவது கடலுக்கு போகல. அது மாதிரி காற்றும் கூட இருந்தனால யாருமே கடலுக்கு போகல. ஸோ ஃபஸ்ட்டு கடல் போச்சு அறுபது நாளுக்கு அப்புறம் போன சனிக்கிழமை. இப்போ மறுபடியும் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி போயிருக்காங்க. இது வந் இது வந்து வடகடல், ஓகேங்களா? ஸோ மண்டபம் ராமேஸ்வரத்தில் இன்றைக்கி கடலுக்கு போயிருக்காங்க. உங்களுக்கு தென்கடலையுமே நான் காட்டுறேன். ஸோ இப்போ நம்ம வடகடல் காட்டணும் தெரியுமா? இது எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தென்கடல். ஸோ தென்கடலில் சனிக்கிழமை வந்து ரெஸ்ட்டில் இருப்பாங்க. அதனால் அவங்க வந்து போட்டு எதுவுமே வந்து கடலுக்கு போகாது. அதாவது பாம்பன் பாலத்தில் இருந்து நம்ம பாம்பனை நோக்கி வலது பக்கம் பார்த்தோம்னா அதை வந்து தென்கடல்னு சொல்லுவோம், இடது பக்கம் பார்த்தோம்னா வடகடல்னு சொல்லுவோம், தெரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து மண்டபம் பகுதிகள். அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இங்கிட்டு வ அப்படியே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே தென்கடல். அதே பாம்பன் பகுதியை நோக்கி நம்ம நின்றுக்கிட்டு இடது பக்கம் பார்த்தோம்னா இதை வந்து வடகடல்னு சொல்லுவோம். வடகடல் வந்து ராமேஸ்வரம், மண்டபம் இதெல்லாமே வடகடல் பகுதிகளில் வரும். ஸோ பாம்பன் தென்கடல் வந்து அது ஒரு செப்பரேட்டான ஸ்லாட், ஓகேங்களா. இவங்க எல்லாரும் போயிட்டு வரும்போது அவங்க லீவில் இருப்பாங்க, அவங்க லீவில் இருக்கும்போது இவங்க போயிட்டு வருவாங்க. அதுதான் இப்போ நம்ம வந்து பாம்பன் பாலத்தோட அப்டேட்டுக்கு வந்துடுவோம். சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து என்னென்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறதுமே உங்களுக்கு நான் லைவாகவே காட்டிடுறேன். அதாவது டாப் செக்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்கு. நம்ம லாஸ்ட் டைம் பார்க்கும்போதே இந்த டாப் செக்மெண்ட்டுக்கான டவுன் பகுதியை வந்து மேலே போய் வச்சுருந்தாங்க. இப்போ அந்த டவுன் பகுதியை சுற்றி வந்து அந்த கம்பிகள் எல்லாமே வைக்கிறதுக்கான வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கான மெட்டீரியலையுமே சரி மிதவையிலேருந்து கீழேருந்து கொண்டு வர்றாங்க. அதாவது கடலோட தரைப்பகுதிகளிலேருந்து இங்கே வந்து கொண்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கவுண்டர் வெயிட்டுன்னு சொல்லுவோம்ல, ஸோ இந்த கவுண்டர் வெயிட்டுன்னு சொல்கிறது வந்து சென்டரில் இருந்துச்சு, கீழே இருந்துச்சு. அதை தூக்கிட்டு வந்து இப்போ வந்து மேலே வச்சுருக்காங்க. அதாவது இந்த ரெண்டு பாலங்களுக்கு கீழே இருந்துச்சு, தெரியுதுங்களா? ஸோ அந்த பிளாக் கலர் கோடு மாதிரி அது வந்து மேலே ஏற்றிட்டு கீழே இறக்குற மாதிரி தான் இதோட ஆப்ஷனே இருக்குது. அதே வெயிட் வந்து இன்னுமே ஆப்போசிட் சைடு இருக்கிற தூண்கள்லாம் வைக்கலை, ஓகேங்களா. இப்போதைக்கு என்னென்னா மண்டபத்திலேருந்து வரும்போது ஃபஸ்ட்டாக இருக்கிற அந்த தூணுக்கு மட்டும்தான் வந்து இப்போதைக்கு லெஃப்ட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான அந்த டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகளுக்கான மெட்டீரியல் எல்லாமே வந்து சேர்ந்துருக்கு. அந்த டாப் செக்மெண்ட்டுக்கான மெட்டீரியல்லையுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த டவுன் பார்ட்டை தான் வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த டவுன் பார்ட்டை வச்சு அதுக்கு உள்ளே வந்து பல கம்பிகள் இருக்குது, ஓகேங்களா. சைடில் வந்து ரொம்ப மெட்டீரியல் இருக்குது. அதெல்லாம் வச்சாதான் அதுக்கப்புறம் டவுன் பார்ட்டில் அதுக்கு மேலே வைக்கிற டாப் பார்ட்டையுமே வைக்க முடியும். அது வச்சாதான் ஃபுல்லாக டாப் செக்மெண்ட் வந்து கவர் ஆகும். இது வந்து மிதவை, அதாவது இப்போதைக்கு சென்ட்ரல் பிரிட்ஜில் வந்து எந்த ஒரு கப்பல்களோ போட்டோ எதுவுமே போகாத மாதிரி ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்ம லாஸ்ட்டாக பார்க்கும்போது ரெண்டு மூணு டெம்ப்ரவரி தூண்கள் தானே அமைச்சிருந்தாங்க. ஏன்னா இதெல்லாம் என்னென்னா லிஃப்ட்டு வரப்போகுது, அதுக்காக. இப்போ பாருங்களேன் சென்டர்லையும் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த சைடும் இருக்குது, அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த பக்கமும் இருக்குது. அந்த மாதிரி பல தூண்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த தூண்கள் இப்படி ஃபிக்ஸ் பண்ணதும் நம்ம மீனவர்களுக்கும் ஒரு இடைஞ்சலாக தான் இருக்காங்க போகிறவங்களுக்கு. என்ன ரீசன்னா இந்த இடங்கள்ல பலத்த காற்று வந்து வீசிக்கிட்டே இருக்கும். அதாவது காற்றோட வேகம் வந்து எப்போதுமே நார்மலாக இருக்கும். அதனால் வள்ளத்தை நம்ம நேராக இப்படி கொண்டு வந்தாலுமே நேராக வராது, ஒரு பக்கம் சாஞ்சுக்கிட்டு அதுவாகவே அந்த நீவாடுன்னு சொல்லுவோம். நீரோட்டம்னா அந்த கடலோட அலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்னதான் போட்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுருந்தாலுமே அந்த அந்த வள்ளமும் ஆட்டோமேட்டிக்காக அந்த காற்றுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பக்கம் போகும். அதனால் இவ்வளோ மெட்டீரியலை கடந்து ஒரு வள்ளத்தை இயக்கிட்டு வர்றதுமே ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ டெய்லியுமே இந்த பாம்பன் பாலத்தை கிராஸ் பண்ணி போகிற ஒவ்வொரு ஃபிஷர்மேனுமே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் போகிறாங்க. ஏன்னா பல தூண்கள் ஃபிக்ஸ் பண்ணனால. ஆக்சுவலாக நம்ம லாஸ்ட்டாக வந்து லிஃப்ட் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா சென்ட்ரல் பிரிட்ஜை வந்து நெருங்கி ரெண்டு மூணு தூணுக்கு முன்னாடி வச்சுருந்தாங்க. ஸோ அதே தூண்லேயே தான் இப்போவுமே இருக்குது. லிஃப்ட்டை வந்து லாஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு வாரமாக எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ணலை. ஏன்னா இனிமேல் அது நவட்டுறது டேரெக்டாக சென்டரில் தான் வைப்பாங்க போல். அதனால இனிமேல் வந்து அதில் எந்த ஒரு சேஞ்சஸுமே நடக்காமல் லாஸ்ட்டாக எங்கே இருந்துச்சோ அதே தூண்லேயே தான் இப்போ இருக்குது. இப்போ லிஃப்ட்டு கடந்து வந்த தூண்கள் எல்லாத்துலேயுமே வந்து பாலங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ வீக்லி ஒன்ஸ் நம்ம பார்க்கும்போதும் ரெண்டு மூணு தூண்கள் வந்து அந்த பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டாவது தூண் வரைய பாலங்கள் கம்ப்ளீட்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எண்பத்தி ஏழு இன்னும் ஒரு சில தூண்கள் மட்டும்தான் இருக்குது லிஃப்ட்டை நெருங்குறதுக்கு. ஸோ பாலங்களுமே ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆனால் பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணோன்னா வேலைகள் முடிஞ்சிட்டா அப்படின்னா இல்லை, சைடில் இதுக்கப்புறம் அவங்க நடக்கிறதுக்கான அந்த ஸ்டேஜ் போடணும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி டைமில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ட்ரெயின் வருதுன்னா அவங்க போய் நிற்கிறதுக்கான அந்த ஒரு இடம் போடணும். ஸோ இது எல்லாமே நம்ம புதிய பாம்பன் பாலம் மண்டப சைடு நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட காட்டியிருந்தோம் அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு. அதனால் பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணோன்னா வேலைகள் முடிய போகிறதில்ல. அதுக்கப்புறம் சைடில் போடணும், அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் போல் போடணும். ஸோ இந்த மாதிரி பல வேலைகள் இருக்குது. அதனால இங்கே போயிட்டுருக்கிற வேலைகளை பார்த்தா இந்த இயர் எண்டு ஓப்பன் ஆகுறது கூட கொஞ்சம் கஷ்டம்தான். பார்க்கலாம் எவ்வளோ ஸ்பீடாக வேலைகள் நடக்குது. ஏன்னா இனிமே தான் இருக்கிறதுலே கஷ்டமான வேலைகள் இருக்குது. எல்லாமே வெயிட்டு தான். இந்த லிஃப்ட்டு மட்டுமே அறநூறு டன்னு, ஓகேங்களா. அந்த ஒரு வெயிட்டை தூக்கிட்டு போய் அங்கே வைக்கணும். பல வேலைகள் இருக்குது. இப்போ நம்ம தரைப்பகுதிகளில் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து பார்க்க வர்றோம். இப்போ டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகள் தான் போய்கிட்டு இருக்குது, தெரியுதுங்களா. ஸோ இது வந்து டாப் செக்மெண்ட்டோட டாப் பார்ட்டு, அதாவது இதோட டவுன் பார்ட்டு தான் வந்து ஆல்ரெடி நமக்கு ஒரு ஆப்போசிட் தூணில் இருக்கிற தூணில் கீழே வச்சுருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அதே தூணுக்கான டாப் பார்ட்டு தான் இது. இதை வச்சு மூடிடுவாங்க. கீ சைடில் ஃபுல்லாமே சுற்றி கம்பி வந்துடும், தெரியுதுங்களா. இந்த டாப் பார்ட்டை கொண்டு போய் அந்த டவுன் கீழே இருக்குங்களா, அதுக்கு மேலே வந்துடும், சுற்றி வந்து கம்பி வந்துடும். அதுக்குள்ளே தான் எல்லா ஒரு மெட்டீரியலுமே, எலக்ட்ரிக்கல் அண்டு மோட்டார், அந்த லிஃப்ட்டை இயக்கிறதுக்கான எல்லா பொருளும் இதுக்குள்ளே தான் வரப்போகுது. இவ்வளோ வீட்டை அந்த தூண் தாங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ எவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க எல்லாமே பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு உண்மைக்குமே ஒரு பிரமிப்பான ஒரு விஷயந்தான். எவ்வளோ வெயிட்டான பொருட்களை ஹேண்டில் பண்ணி டெய்லியுமே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து இன்னொரு தூணுக்கான டவுன் பார்ட்டு, அதுக்கான டாப் பார்ட்டுமே அந்த சைடு இருக்குது, தெரியுதுங்களா. இது வந்து அதோட க்ளோசர் மூடி அந்த சைடு வரும்னு சொன்னேன்ல, அந்த கம்பிகள் தான் இது. அது மாதிரி இது வந்து ஒரு தூணுக்கான கவுண்டர் வெயிட். ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு தூணுக்கான கவுண்டர் வெயிட் ஃபிக்ஸ் பண்ணி அதை மேலே கீழே கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னொரு தூணுக்கான கவுண்டர் வெயிட். ஸோ இந்த மாதிரி தான் வேலைகள் போய்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு டாப் டு எண்டு என்னென்ன வேலைகள் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மண்டப சைடு வந்து அந்த தேவையில்லாத மெட்டீரியலை எடுத்துகிட்டு புதுசாக வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சென்ட்ரல் பிரிட்ஜில் வந்து கவுண்டர் வெயிட்டை மேலே வச்சு டாப் செக்மெண்ட்டுக்கு கீழே டவுன் பார்ட் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே வேலைகள் கண்டினியூவாக போய்கிட்டு இருக்குது. தரைப்பகுதிகளில் டாப் செக்மெண்ட்டுக்குள்ளே உள்ள எலக்ட்ரிக்கல் ஒர்க்காக இருக்கட்டும், அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான வேலைகளாக இருக்கட்டும், எல்லாமே நடக்குது. நம்ம எப்போதும் போல் ஏலக்கடையை வந்து கவர் பண்ணுவோம். நம்ம வந்த நேரம் வந்து அவ்வளோதான், ஓகேங்களா. காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளே வந்தோம்னா ஏலக்கடை எப்போதும் நல்ல ஒரு பிஸியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து லேட்டாக தான் வந்திருக்கோம். அதனால் வந்து இன்றைக்கி ஏலக்கடை வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. ஸோ இதில் வந்து இப்போதைக்கு என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு, இப்போ பாம்பன் பாலம் என்ன ஸ்டேஜில் இருக்குது, எவ்வளோ எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரி தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை ரொம்ப பேர் விரும்பி கேட்குறாங்க, விரும்பியும் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்தா நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.